செவன்த்தில் இயல் ஒன்பதில் உள்ள இலக்கண பகுதி பார்ப்போம். ஆகுபெயர். ஆகுபெயர்னால் என்னென்னு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இதில் வெள்ளை அப்படிங்கிற வார்த்தை வெள்ளை ஒயிட் கலரை தான் மீன் பண்ணுது. வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இதில் வெள்ளை அப்படிங்கிற வார்த்தை வெள்ளைங்கிற நிறத்தை குறிக்காமல் அதோடு தொடர்புடைய அந்த சுண்ணாம்புக்கு சுண்ணாம்பை குறிக்கிறது. இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். ஆகுபெயர் வந்து பெயர் சொற்கள் மொத்தம் ஆறு வகைப்படும். அந்த ஆறு வகையிலையுமே ஆகுபெயர் வந்து உண்டு. எதெல்லாம்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். ஃபஸ்ட்டு பொருளாகு பெயர் பார்ப்போம். இதுக்கு எக்ஸாம்பிள் மா மல்லிகை சூடினாள். இதில் மல்லிகை அப்படிங்கிறது மல்லிகைங்கிறது மல்லிகை செடி. ஆனால் இங்கே வந்து மல்லிகை அப்படிங்கிறது அதோட உறுப்பை மட்டும் குறிக்கி. இவ்வாறு ஒரு பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் எனப்படும். பொருளாகு பெயரை நம்ம முதலாகு பெயர் எனவும் கூறுவர். நெக்ஸ்ட்டு இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது. இங்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலத்தை குறிக்காமல் தமிழ்நாட்டு அணியை குறிக்கிறது. அதனால் இது இடவாகு பெயர் எனப்படும். காலவாகு பெயர். டிசம்பர் சூடினாள். இங்கே டிசம்பர் அப்படிங்கிற மாதத்தை குறிக்காமல் மாதம் அப்படிங்கிற காலப்பெயரை குறிக்காமல் டிசம்பர் மாதத்தில் பூக்கக்கூடிய அந்த பூவை குறிக்கிறது. அதனால் இது காலவாகு பெயர். நெக்ஸ்ட்டு சினையாக பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு. இங்கே தலை அப்படிங்கிறது அந்த உறுப்பை குறிக்காமல் அந்த ஒரு மனிதனை குறிக்கி. அதாவது ஆளுக்கு ஒரு பழம் கொடுத்தா என்ன சொல்கிறாங்க, தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படிங்காங்க. அப்புறம் இவ்வாறு சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாக பெயர் எனப்படும். நெக்ஸ்ட் அஞ்சாவது பண்பாகு பெயர். இன் இனிப்பு தின்றான். இல்லை இனிப்பு அப்படிங்கிறது அந்த பண்பை உணர்த்தாமல் அதோட தொடர்புடைய தின்பண்டத்தை குறிப்பதால் இது பண்பாகு பெயர் ஆயிற்று. தொழிலாக பெயர். பொங்கல் உண்டான். இதில் பொங்கல் அப்படிங்கிறது பொங்குதல் அப்படிங்கிற தொழிற்பெயரை குறிக்காமல் அத்தொழிலால் உருவான உணவினை குறைப்பதால் இது தொழிலாக பெயர் ஆகும். ஆகு பெயரில் ஆறு டைப் பார்த்துருக்கோம். என்னெல்லாம்னா பொருளாகு பெயர், அது முதலாகு பெயர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். ஆறு வகையில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இரட்டை கிளவினா என்ன, அடுக்கு தொடர்னா என்னன்னு பார்ப்போம். இரட்டை கிளவிக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடி மளமளவென கொய்யத் தொடங்கினாள். இதில் இந்த விறுவிறு, கலகல, மலமல இந்த சொற்கள்லாம் என்னது ஒரு அசை சொற்களாக ரெண்டு ரெண்டாக வந்திருக்கு. இதை பிரித்து பார்த்தா நம்மளுக்கு பொருள் தரவில்லை. விறுவிறு பிரித்து பார்ப்போம். விரு அப்படிங்கிறத பிரித்து பார்த்தா நம்மளுக்கு பொருள் தரவில்லை. இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் பொருள் பிரித்தால் தனி பொருள் தராத சொற்களை இரட்டை கிளவி என்பர். நெக்ஸ்ட்டு அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர் அடுக்குத்தொடருக்கு எக்ஸாம்பிள் பாம்பு பாம்பு பாம்பு, எங்கே எங்கே, இல்லை இல்லை, பிடி பிடி பிடி. சில சொற்கள் இவ்வாறு அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை நம்ம என்ன சொல்வோம்? அடுக்குத்தொடர் என்போம். அடுக்குத்தொடரில் பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. பிரித்து பார்த்தா ஒவ்வொரு சொல்லையும் எடுத்து பார்த்தோம்னா அது வந்து பொருளுடையது. அடுக்குத்தொடரையும் இரட்டை கிளவியும் ஒப்பிடுதாங்க. அடுக்குத்தொடரில் வந்து சொற்கள் தனித்தனியே பிரித்து தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் உண்டு. ஆனால் இரட்டை கிளவியில் பிரித்து பார்த்தால் பொருள் இல்லை. அடுக்குத்தொடரில் ஒரு சொல் இரண்டிலிருந்து நான்கு முறை அடுக்கி வரும். இரட்டை கிளவியில் இரண்டு முறை மட்டும்தான் வரும். அடுக்குத்தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே தான் இருக்கும். அடுக்குத்தொடர் வந்து விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருட்கள் காரணமாக வரும். இரட்டை கிளவி வந்து வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்த்துடலாம். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். ஒரு வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது சினையாக பெயர். மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது சடசடவென அப்படின்னா இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரே சொல் நான்கு முறை வரை அடுக்கி வரும். நெக்ஸ்ட் மொழியை ஆள்வோம். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாள் நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு.
நெக்ஸ்ட்டு கலைச்சொல். சமயம் ரிலிஜியன், சமயம் ரிலிஜியன். எளிமை சிம்பிளிசிட்டி, எளிமை சிம்பிளிசிட்டி. ஈகை சேரிட்டி, ஈகை சேரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி. கொள்கை டாக்ட்ரின், கொள்கை டாக்ட்ரின். தத்துவம் ஃபிலாசபி, தத்துவம் ஃபிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி. வாய்மை சின்சாரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி. உபதேசம் ப்ரீச்சிங், உபதேசம் ப்ரீச்சிங். வானியல் அஸ்ட்ரோனாமி, வானியல் ஆஸ்ட்ரோனாமி.